Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி வந்து ஒரு மீல் மேக்கர் கிரேவி பார்க்கலாங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது நாலுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பக்காவான காம்பினேஷனுங்க இது நாலுக்குமே. பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபிங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை ஹீட் பண்ணியிருக்கேங்க. அதோட மீல் மேக்கர் ஒரு 100 கிராம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு அதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. 7 நிமிஷத்தில் அது நல்லா குக் ஆகிடும். குக் ஆனதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து நார்மல் வாட்டரில் ஒரு 2 டைம் நல்லா கழுவி எடுத்துட்டு மீல் மேக்கரை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணி அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அன்னாச்சி பூ, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 2 நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி பழம், தக்காளி வந்து நல்லா பழமாக இருக்கணும். இதை வந்து இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இதை கலந்து விட்டுட்டு இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இது 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு இது வதங்கினா போதும். இதை இப்போ நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 பிரிஞ்சி இலை, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து பொரிய விடுங்க. சீரகம் பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகாய், அதோட மீல் மேக்கர் வந்து பெருசாக இருக்கிறதுனால சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது 2 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும், நல்லா மீல் மேக்கர் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கோங்க. அதோட 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தி, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீல்மேக்கர் வந்து இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க. அதனால் 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இதை இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம், கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா மீல் மேக்கர்லேருந்து நிறைய தண்ணி விழும், அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆகிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. பேச்சுலர்ஸ் எல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி வந்து சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.